ஸ்ரீ குருப்யோ நம. தர்மஸ்ரீஹி. சின்ன குழந்தையிலிருந்து ஆரம்பித்து வயசான தாத்தா வரைக்கும் வயசான பாட்டி வரைக்கும் அனைவரும் உட்கொள்ளும் ஒரு உணவு இது பால். அதே மாதிரி தயிர். இது ரெண்டுமே பசுமாட்டிலிருந்து வரக்கூடியதை தான் சாப்பிடணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. பசும்பால், பசுந்தயிர் இதெல்லாம் தான் எடுத்துக்கலாம். எந்த மிருகத்திலிருந்து வந்த பால் அப்படின்னே தெரியாமல் நான் இப்போ பாலை குடிச்சுட்டுருக்கோம். அதை தயிராக உரகூற்றி, பாலை உரகூற்றி தயிராக ஆக்கி சாப்பிட்டுருக்கோம். அது எந்த மிருகத்தினுடையது அப்படிங்கிறதே தெரியலை. பொடியை போட்டு பால் பண்ணுறான். இது மாதிரியெல்லாம் இருக்கிற வஸ்துக்களை நாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. நிஷித்தம் இதெல்லாம். அதனால் கோ கோக்ஷீரம், கோததி, பசும்பால், பசுந்தயிர் இதை தான் சாப்பிட்றோம், இதை தான் சாப்பிடணும். அது கொஞ்சம் விலை கூடையாக இருந்தாலும் எத்தனையோ விஷயங்களுக்கு நாம் செலவு பண்ணுறோம். பசும்பாலை வாங்கி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது, பசும்பாலை வாங்கி சுவாமிக்கு நிவேதனம் பண்ணுறது, பசும்பால்லையே தயிர், மோர் இது எல்லாத்தையும் எடுத்துக்கிறது. இப்படி நாம் பழக்கப்படுத்திக்கணும். கொஞ்சம் முயற்சி பண்ணால் அது முடியும், முடியாத விஷயம் இல்லை. பசு வெண்ணெய், பசு நெய், பசும்பால், பசுந்தயிர் இதை தான் நாம் சாப்பிட்றது அப்படின்னு ஒரு விரதத்தை எடுத்துட்டு நம்ம வீட்டிலையும் இதை பழக்கப்படுத்தி இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கோ சம்ரக்ஷணத்துக்கு உதவியாக இருக்கும். நாம் ஒவ்வொருவரும் பசுவை சம்ரட்சிக்க கடமைப்பட்டவர்கள். ஒவ்வொருவருடைய வீட்டிலையும் பசுமாடு இருந்துன்னு இருந்தது. அதனால தான் முன்காலங்களில் ஆவே செல்வம் அப்படின்னு சொல்லுவாள். ஆ அப்படின்னா பசுமாடு. ஒவ்வொருவனுடைய வீட்டிலையும் பசுமாடை வச்சுண்டு கண்ணுக்குட்டியை வச்சுண்டு அப்படி கோ சம்ரக்ஷணம் பண்ணிட்டு இருந்த தேசம் நமது பாரத தேசம். இந்த காலத்தில் அப்படி பண்ண முடியறதில்ல. பல பேர் பல உத்தியோக நிமித்தமாக தங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டு விட்டார்கள். இதனால் பசுமாடை சம்ரட்சிக்கிறதுக்குன்னு சில பேர் அதுக்காக முயற்சி செய்து கோசாலையில் வச்சுண்டு சம்ரட்சிச்சுன்னு இருக்கா. இந்த மாதிரி நாம் ஒவ்வொருவருமே பசும்பால் தான் சாப்பிட்றது, பசுந்தயிர் தான் சாப்பிட்றது, பசு வெண்ணெய் தான் வாங்கிறது இப்படின்னு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது அந்த கோசம்ரக்ஷணம் பண்ணுறவாளுக்கு பெரிய உபகாரமாக இருக்கும். அதனால் அவ இன்னும் நன்றாக பசுமாடுகளை சம்ரட்சிப்பதற்கு ஒரு ஹேதுவாக இருக்கும். நம்மளுக்கும் கோ சம்ரக்ஷணம் செய்ததான புண்ணியம் கிடைக்கும். கோர சம்ரக்ஷணம் பண்ணுறவாளுக்கு நம்மளுடைய திரவியங்கள் போய் சேர்றதுனால நம்மளுக்கும் பசுமாட்டை சம்ரட்சித்ததான ஒரு புண்ணியம் கிடைக்கும். பசுமாடு சகல தேவதா ஸ்வரூபிணி. பசுங்கிறது முப்பத்தி முக்கோடி தேவதைகளும் அதில் சாநித்தியமாக இருக்கா. பசுமாட்டை பூஜிச்சு தான் திலீப மகாராஜாவுக்கு ரகு சக்கரவர்த்தி பிறந்தார். ராகவன்னு சொல்கிறோமே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை, ராமச்சந்திரமூர்த்தியினுடைய முத்தாத்தா ரகுங்கிறவர் பசுமாட்டை பூஜை பண்ணி தான் இந்த ரகுங்கிற மகாராஜாவே பிறந்தார். இந்த மாதிரி பசுமாட்டை சம்ரட்சிக்கிறதுனால பூஜிக்கிறதுனால நல்ல சந்ததி, ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும், அஷ்டைஸ்வர்யம் எல்லாமே கிடைக்கும். இதை நாம் முயற்சி செய்து ஒவ்வொருவரும் கோசம்ரக்ஷணத்துக்கு நம்மளுடைய திரவியம் அன்றாடம் போய் சேர்றதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பசும்பாலை தான் எடுத்துக்கிறது அப்படின்னு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா சா சாஸ்திரத்தையும் அனுசரித்ததாக ஆகும், நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் பாதுகாத்ததாக ஆகும். ஏன்னா பாலுன்னு சொல்லி எதையோ வாங்கி குடிக்கிறோம், பிறந்த குழந்தைகளுக்கு குடிக்கிறோம் கொடுக்குறோம். இது வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்தா தெரியும் எவ்வளோ ஒரு மூர்க்கத்தனம், அதில் என்னெல்லாம் கலக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்குது, அது என்னது அப்படிங்கிறதெல்லாம் பல பேர் தெரிந்து கொள்ளாமல் இருக்கா. பல பேர் தெரிஞ்சுண்டு அறிந்திருந்தாலும் அதை ஒரு உதாசீனப்படுத்திட்டு இப்படி தங்களுடைய வாழ்க்கை முறையில் அதை உபயோகப்படுத்தின்னு இருக்கா. இதை தவிர்த்து பசும்பாலை, பசுந்தயிர், பசுன் வெண்ணெய், பசுநெய் இதெல்லாம் நாம் உபயோகப்படுத்தி கோசம்ரக்ஷணம் செய்து பெரிய புண்ணியத்தை அடைந்து ஆரோக்கியமாக இருந்து குழந்தைகளுக்கும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறையை ஏற்படுத்தி கொடுக்க பகவான் அனுகிரகிக்கட்டும். ராமராம்.